இப்போ ஒழுங்கா நீங்கள் வந்துட்டேன்னு வச்சுக்கோ, எதுவுமே கிடையாது, பிரச்சனை இல்லை, முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நீ இன்னும் 10 வருஷத்துக்கு அவனை நீ செத்தாலும் அந்த நரக வேதனையை அனுபவிக்க மாட்டே. எப்படினாலும் நீ எங்கே இருந்தாலும் உன்னை நான் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன். என்னன்றது உனக்கே தெரியும். பின்னாடி நீ யாரை என்ன நினச்சி நீ தூக்கியிருக்க, எந்த மாதிரி டைத்தில் தூக்கியிருக்க எல்லாம் எனக்கு தெரியும் நடி. சரி, இப்போ நீயும் அவ்வளோ போயிட்டீங்களா, நிம்மதியாக இருங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒவ்வொரு அடியாக வரப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஒன்று உங்கள் அப்பா, உங்கள் அத்தா, அப்புறம் நீங்கள் 2 பேர் எல்லாத்தையும் சும்மா விட மாட்டேன். சரியா? எனக்கு என் குடும்பத்தை கேவலப்படுத்திட்டு போயிருக்க. உன்னை நான் சும்மா விட்டனாலும் நான் ஒரு பெரிய சரியா, உன்னை நான் எப்படினாலும் தேடி கண்டுபிடிச்சாலும் ஒன்று துண்டு துண்டாக அறுத்து, உன் கண்ணை பிடுங்கி, உன் மூக்கெல்லாம் திணிச்சு, பல்லு கில்லெல்லாம் சுத்தியில வச்சு உடச்சி, உன் நாக்கை பிளேடை வச்சு அரு அருன்னு அறுத்து, உன் உடம்புல இருக்க ஒவ்வொரு நரம்பா பிடிச்சி இழுத்து, ஒவ்வொரு ஜவ்வு ஜவ்வா அறுத்து, உன் காலு கையை எல்லாத்தையும் தனித்தனியாக அறுத்து, எல்லாம் உன் மண்டையில கல்லை போட்டு உன் மண்டையை திறந்து, நீ எவ்வளோ நரக வேதனையில சாகணுமோ அவ்வளோ நரக வேதனையில உன்னை சாகடிப்பேன்டா.